கேள்விலாம் நல்லா நாக்க புடுங்குற மாதிரி தான் கேட்குறீங்க. ஆனால் ஓட்டு போடும் போது மட்டும் மூளையை கழட்டி எதுவும் ஓரமாக வச்சுட்டு போயிடுவீங்களா? இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு வாங்க.
மதுவை ஒழிக்கணும், அதுக்கு என்ன ஒரு முடிவு சொல்லுங்க. விக்கிரவாண்டி இல்ல, நீங்க பேசுங்க.
அது எம்எல்ஏ பேசுறது இல்லைன்னா அது பிரதமர் பேசணும்.
நீங்க பேசுங்க.
அது பிரதமர் பேசணும்.
மதுவிலக்குத்துறைக்கும் மத்திய அரசுக்கும் என்னடா சம்பந்தம்? இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இவன் சொல்கிறதையும் நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கே. ஆனால் அந்த கூட்டம் ஒன்றை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இன்னைக்கு வந்து சாராயத்துக்கு காரணம் மத்திய அரசுன்டுவான். நாளைக்கு நீ சாராயத்தை திரும்ப திரும்ப குடிச்சிட்டு உனக்கு ஆண்மை குறை வந்துச்சுன்னு வச்சுக்க, அதுக்கு காரணம் மத்திய அரசையும் சொல்லுவேன். இவங்கிட்ட பார்த்து சூதானமாக இருந்துருங்க. அடுத்த மேட்ரு தான் அட்டகாசம், அதையும் பார்த்துட்டு வாங்க.
தமிழ்நாட்டுல தானே மது
இல்ல இல்ல, இந்தியா பூரா இருக்குது, குஜராத்ல இருக்குது.
அண்ணா ஸ்டாலின் ஐயா வந்து
அது குஜராத்ல இருக்குதா?
டேய், பீகார் குஜராத் மாதிரி சில மாநிலங்களில் ஒரு ஒயின் ஷாப் கூட இல்லை, ஏன் ஒரு சொட்டு சாராயம் கூட இல்லை. உங்களை மாதிரி கஞ்சா முதல் கள்ளச்சாராயம் வரை, வீரன் கோட்டு முதல் கோதுமை பீர் வரைக்கும் பெரிய மார்க்கெட்டிங் பண்ணி சாராயத்தை விற்று பிஸ்னஸ் பண்ணிக்கிருக்கீங்க. நீங்கள்லாம் வந்து குஜராத்தை பற்றி பேசலாமா?